திடீரென்று ஒரு உருவம் தோன்றியது. கண்கள் ஒளிந்தபடி கூரிய பற்களுடன் குட்டை உருவத்தில் விகார தோற்றமுடன் அந்த உருவம் தோன்றியது. அப்போது குட்டி சாத்தான்
என்னடா வேணும் தம்பி, சொல்லு.
என்று கேட்டது. அதற்கு அருண், அவள் எனக்கு வேணும், என் கூட இருக்கணும், என் கூட மட்டும்தான் வாழணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுவேன் அப்படி என்று சொன்னான். அதற்கு குட்டி சாத்தான்,
அதற்கு பெரிய விலை கொடுக்க வேண்டிய இருக்குண்டா தம்பி, தயாராக இருந்து கொள்.
அந்த குட்டி சாத்தான் மாளவிகாவை தன்வசப்படுத்தியது. மாளவிகாவின் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் தெரிந்தன. அவளின் குடும்பத்தாருக்கும் மற்றும் அவர்.